நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றூடாக ஓர் கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் கலை நிலா கும்பகோணம். அந்த நல்ல உள்ளத்துக்கு, அந்த கலை நிலா அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு அந்த கவிதையை எழுதி அவர் எங்களது வான் காற்றறிவிப்பாளர் மத்தனி கரவெட்டியிலிருந்து, அதாவது தாயகத்திலிருந்து இந்திரா ஆனந்தனுக்கு அவர் அனுப்பி வைக்க, அந்த சகோதரி கவிஞர் கதாசிரியர் இனிய குரலில் அந்த கவிதையை பதிவு செய்து எங்கள் வான்காற்றுக்காக அனுப்பி வைத்திருக்கின்றார். இப்போது நாங்கள் எல்லோரும் அந்த கவிதைக்குள் செல்வோம். எங்களது அன்பு சகோதரி இந்திரா ஆனந்தனின் அற்புத குரலில் இதோ அக்கவிதை கனேடிய தமிழ் வான் காற்றில்.
உணர்வில் கலந்தவள். மனச்சுமைகள் அதிகமாகும் போது உன்னை பார்த்து பேசிக்கொண்டே மனச்சுமைகளை கவலைகளை கொள்வேன். மனச்சுமைகள் அதிகமாகும் போது உன்னை பார்த்து பேசிக்கொண்டே மனச்சுமைகளையும் கவலைகளையும் கொள்வேன். நீ சூரியனாய் தினமும் விடிந்தும் மலர்களாய் மலர்வதும் என் உள்ளத்தில். எந்தன் வீட்டு ஜன்னல் திறந்தே இருப்பது நீ தென்றலாய் வந்து போகத்தான். நீ சூரியனாய் தினமும் விடுவதும் மலர்களாய் மலர்வதும் என் உள்ளத்தில். எந்தன் வீட்டு ஜன்னல் திறந்தே இருப்பது நீ தென்றலாய் வந்து போகத்தான். நம் மனங்களின் நேசங்கள் மாறாமலும் தேசமாக்கப்படாமலும் இருப்பது எதிர்பார்ப்புகள் நம்மிடம் இல்லாமல் இருப்பதால். நம் மனங்களின் நேசங்கள் மாறாமலும் தேசப்படாமலும் இருப்பது எதிர்பார்ப்புகள் நம்மிடம் இல்லாமல் இருப்பதால். நமது அன்பு தேசத்தில் நீதான் நாமாகி இருப்பதால் உணர்வுகள் ஒன்றாகி போகவே காலத்தாலும் கரையாத காதலாய் நம் காதல். நமது அன்பு தேசத்தில் நீதான் நாமாகி இருப்பதால் உணர்வுகள் ஒன்றாகி போகவே காலத்தால் கரையாத காதலாய் நம் காதல். கவிதைகள் யாவும் உனக்கானது, அதை புரிந்திடவே நீ அறிந்திடவே நான் எழுதும் கவிதைகள் உனக்கானது. கவிதைகள் யாவும் உனக்கானது, அதை புரிந்திடவே நீ அறிந்திடவே நான் எழுதும் கவிதைகள் உனக்கானது. எனக்கான உலகத்தில் என் உள்ளத்தில் உன்னை தவிர யாருக்கும் இடமில்லை. என்னை புரிந்து கொள் என் புதையலே நீ. எனக்காக உலகத்தில் என் உள்ளத்தில் உன்னை தவிர யாருக்கும் இடமில்லை. என்னை புரிந்து கொள் என் புதையல் நீயே.
ரொம்ப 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 நன்றி கவிஞர் இந்திரா ஆனந்தன். இனிய குரலில் இனிமையாக பதிவு செய்து அந்த கவிதையை எழுதிய அன்பு கலை நிலா கும்பகோணத்தில் இருந்து அவருக்கும் நன்றிகள் சொல்லிக்கொண்டு, அந்த உள்ளத்துக்கும் மீண்டும் மீண்டும் நன்றிகள் சொல்லி அந்த உள்ளத்திடமிருந்து மீண்டும் மீண்டும் கவிதைகளை எதிர்பார்க்கின்றோம். மற்றும் எங்கள் இந்திரா ஆனந்தன் கவிஞர் கவிதாயினி கதாசிரியர் சகோதரிக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்தும் மீண்டும் மீண்டும் இங்கு உங்கள் ஆக்கங்களை எதிர்பார்க்கின்றோம். இது கனேடிய தமிழ் காற்று. உங்களிடமிருந்து இப்போது விடைபெற்றுக் கொண்டு நான் மீண்டும் உங்கள் இருவரையும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் மற்றும் என் அன்பான அன்பு உள்ளங்களை, என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் என் அன்பான அன்பு உள்ளங்களை உங்களிடமிருந்து இப்போது நான் விடைபெறுகின்றேன். இது RGR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
உன் விழி சொல்லும் சிறு கதையொன்று இன்று தொடராக மலர்கின்றதோ. சுகம் என்ன, அதன் சுவை என்ன, நாளை விடிந்தாலே தெரியும் கண்ணே.
உன் விழி சொல்லும் சிறு கதையொன்று இன்று அரங்கேற துடிக்கின்றதோ. சுகம் என்ன, அதன் வடிவென்ன, நாளை விடிந்தாலே தெரியும் கண்ணா.
உடல் செவ்வாழை, முகம் ரோஜாப்பூ, பனிமலரிதழ்கள்.
நான் கெஞ்ச நீ கொஞ்ச மனம் அஞ்சும்.
உடல் செவ்வாழை, முகம் ரோஜாப்பூ, பனிமலரிதழ்கள்.
நான் கெஞ்ச நீ கொஞ்ச மனம் அஞ்சும்.
கவிஞர்கள் சொன்னாரம்மா காதல் கவிதை.
கன்னி மனம் நினைத்ததையா நாளை நடப்பதை.
உன் விழி சொல்லும் சிறு கதையொன்று இன்று தொடராக மலர்கின்றதோ.
சுகம் என்ன, அதன் வடிவென்ன, நாளை விடிந்தாலே தெரியும் கண்ணா. ஒரு அறையில் இந்த முதல் இரவில் துணை அருகிருக்க
பயமேது தடையேதும் கிடையாது.
ஒரு தனி அறையில் இந்த முதல் இரவில் துணை அருகிருக்க
பயமேது தடையேதும் கிடையாது.
நடக்கட்டும் எல்லாம் இங்கே நன்மையாகவே.
கிடைக்கட்டும் ஒன்றாகவே இன்பம் யாவுமே.
உன் விழி சொல்லும் சிறு கதை ஒன்று இன்று அரங்கேற துடிக்கின்றதோ.
சுகம் என்ன அதன் சுவை என்ன, நாளை விடிந்தாலே தெரியும் கண்ணே. இந்த இரவோடு துள்ளும் அழகோடு அள்ளி விளையாட,
விதி சேர்க்கும் இந்த சொந்தம் விலகாதே.
இந்த இரவோடு துள்ளும் அழகோடு அள்ளி விளையாட,
விதி சேர்க்கும் இந்த சொந்தம் விலகாதே.
கனவிலும் கண்ணே உன்னை நான் மறப்பேனோ?
நினைவுகள் நீங்காமலே நான் சிரிப்பேனோ.
உன் விழி சொல்லும் சிறு கதையொன்று இன்று தொடராக மலர்கின்றதோ.
சுகம் என்ன அதன் வடிவென்ன, நாளை விடிந்தாலே தெரியும் கண்ணா, நாளை விடிந்தாலே தெரியும் கண்ணா.